Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஹேமா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு யார் விஷ் பண்ண போகிறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஸ்வீட்டி, மணிமேகலை மற்றும் ஸ்வேதா அண்ட் ரக்ஷனா மற்றும் கிருத்திக் அண்ட் அக்ஷிதா அண்ட் போஷிகா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்கள் சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா விவின். சிவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சேவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு போஸ், அம்மா திருமதி பிரியா அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்களும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டிம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தா திரு போஸ், திருமதி மோகனப்பிரியா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் எல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சார்பாக மற்றும் சித்ரா அண்ட் சண்முகம் அண்ட் சாந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்என்கே பாண்டி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு யாரும் விஷ் பண்ண போகிறாங்க? ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தஞ்சாவூர் சக்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் சார்பாகவும் அண்ட் சக்தி பிரதர்ஸ் சார்பாகவும் மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Pandi. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சரவணா. ஸோ இவர் வந்து பாருங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது ஷேக் சல்மான் அண்ட் கே செவன், ராகுல் ராஜா அண்ட் வீரமணி மற்றும் கேப்டன் தினேஷ் அண்ட் குமரன் மற்றும் M I T final year triple E boys நண்பர்கள் வந்து பாருங்க சரவணனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ சரவணனுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திருமதி ஸ்ரீநிதி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு யாரும் விஷ் பண்ண போகிறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க கணவர் மற்றும் அவங்க சன் சுஜன் அண்ட் சுகேஷ் மற்றும் அவங்க கணவர் வந்து நம்மளுக்கு என்ன ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்னோட மனைவினா ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ நான் யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து என்னோட மனைவி நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறது என்னோட மனைவி மட்டும்தான். ஸோ அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யார் அப்படின்னு பார்த்தா திரு கார்த்திக் அவர்கள் வந்து இன்னைக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரும் விஷ் பண்ண போகிறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்களும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy anniversary.